பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
கடந்த 18ஆம் நூற்றாண்டிலே ஆங்கிலேயரை எதிர்த்து பல தமிழ் போர் வீரர்கள் அன்று உருவானார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வீரபாண்டிய கட்டபொம்மன், நான் எதற்கு உங்களுக்கு நான் வட்டி தர வேண்டும் என்று அவரை எதிர்த்து இறுதியாக தூக்கிலிடப்பட்டு மரணமடைந்தார் என்பது நாம் அனைவரும் அறிவோம். அதே போன்று அழகு முத்துக்கோன் அவர்களும் அவரை எதிர்த்து அவரும் தூக்கிலிடப்பட்டார். அந்த வரிசையிலே பார்த்தீங்கன்னா அதற்கு அடுத்தபடியாக தீரன் சின்னமலை அவர்கள். தீரன் சின்னமலை அவர்களும் அடியோடு அவர்கள் ஆங்கிலேயர்களை ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு மைசூரை ஆண்ட திப்பு சுல்தான் அவர்களோடு இணைந்து பல போர்களை சந்தித்தார். இவர்கள் கலந்து கொண்ட அத்தனை 3 போர்களிலும் வெற்றியை கண்டார். ஆனால் தீரன் சின்னமலை அவர்களுக்கு அவர்கள் தனியாக தீரன் சின்னமலையை பொறுத்தவரை அவர்களுடைய கருப்ப சேர்வை என்பவரும் குணாளன் நாடார் என்பவர்களும் அவர்கள் கிட்டத்தட்ட வலதுகரமாக இடதுகரமாக இருந்து அந்த போர்களை நடத்தினார்கள். போர்கள் நடத்தினது மட்டுமல்ல, வெற்றியும் கண்டார்கள். அதாவது சிறு வயதிலிருந்தே மூவரும் நண்பர்களாக இருந்தார்கள். குணாளன் நாடார் அவர்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட எவ்வாறுனால் தன் நண்பனுக்காக எதையும் செய்யக்கூடியவர், வீராதி வீரர், அதாவது கலையிலே, அதாவது போர்க்கலையிலே அத்தனையும் அறிந்தவர். 3 பேர் வீரர்கள், 3 அறிந்தவர்கள் என்ற காரணத்தினால், 3 நண்பர்கள் என்ற காரணத்தினால் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் பிரிவது கிடையாது. பிரிவது கிடையாது என்பது மட்டுமல்ல, அவர்கள் திருமணமே செய்து கொள்ளவில்லை. மூவர் திருமணம் என்பதையே மறந்து, அதாவது அவர்களுடைய எண்ணமெல்லாம் அதாவது நம்முடைய கொங்கு மண்டலத்திலிருந்து மட்டுமல்ல, நாட்டை விட்டே வெள்ளைக்காரர்களை ஒழிக்க வேண்டும் என்கிற கங்கணம் கட்டி வேலை செய்தார்கள். ஆனால் இன்றைய நிலை என்ன ஆகிவிட்டதால் இன்று கிட்டத்தட்ட அவர் இறந்தது, மூவரும் இறந்தது என்பதை விட அவர்கள் தூக்கிலிடப்பட்டது 1805ஆம் ஆண்டு ஆடிப்பெருக்கு தினத்திலே அவர்கள் தூக்கிலிடப்பட்டார்கள். ஆனால் சரித்திரம் இன்று என்ன சொல்கிறதுன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதாவது மறந்து விட்டார்கள். அதாவது குணாலை நாடாரை மறந்து விட்டார்கள். ஏன் கருப்ப சேர்வையும் மறந்து விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் இன்று வீர சின்னமலை அவர்களுக்கு மட்டுமே இன்று அது சென்னையிலே அவருக்கு சிலை இருக்கிறது. அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் அதில் வந்து மரியாதை செலுத்துகிறார்கள். ஆனால் அவரோடு தோள் கொடுத்து கொடுத்த குணால நாடார் அவர்களை கிட்டத்தட்ட மறந்து விட்டார்கள். இல்லை என்றால் மறைக்கப்பட்டு விட்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவில் இருக்கு. ஆனால் இன்று நம்முடைய அதே போன்றுதான் பார்த்தீங்கன்னா அனந்தபத்மநாபன் அவர்கள். அனந்தபத்மநாபன் அவர்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் தோன்றியது 17ஆம் நூற்றாண்டிலே. அவர் மன்னர் மார்த்தாண்டவர்மனுடைய தளபதியாக இருந்தார். தளபதியாக இருந்த பொழுதுதான் டச்சு படையானது படையெடுத்து வருகிறது என்பதை அறிந்தவுடன் அனந்தபத்மநாபன் அவர்கள் உடனடியாக தன்னுடைய தளபதியான அந்த அனந்தபத்மநாபர் அவர்கள் தலைமையிலே மிகப்பெரிய படையை அனுப்பினார். ஆனால் அனந்தபத்மநாபன் அவர்களை பொறுத்தளவில் வருகிறது டச்சு படை, வெளிநாட்டு படை வருகிறது, நிச்சயமாக அவர் பீரங்கியோடு வருவார்கள். பீரங்கியோடு வரும் பொழுது நம்மளால் வெறும் வாளையும் குதிரையையும் இதை வைத்து எவ்வாறு நாம் ஜெயிக்க முடியும் என்று அவராக ஒரு திட்டம் தீட்டினார். அவரில் ஒரு அருமையான யோசனை மனதில் பட்டது. அவர் பனை மரத்தூர்களை எல்லாம் கடற்கரை ஓரமாக நிற்க வைத்து அங்கிருந்து கப்பலில் பார்க்கும்போது அது எவ்வாறு தெரியும் என்றால் கிட்டத்தட்ட மிகப்பெரிய பீரங்கிகளை நட்டு வைப்பது போல் தெரியும் என்று இருந்தார். ஏனென்றால் அவரும் கிட்டத்தட்ட 108 கலைகளை, 108 மர்ம கலைகளை ஆசானவர். அத்தனை கலையை கற்ற வீராதி வீரர் அவர். இருந்தாலும் அங்கே அவர் ராஜதந்திரமாக தன்னுடைய மூளையை பயன்படுத்தி நிறுத்திய காரணத்தினால் அன்று படையெடுத்து வந்த டச்சு தளபதி நிலலாய் அவர்கள் அதை பார்த்து பயந்து மிகப்பெரிய பீரங்கி வைத்து நாம் எப்படி ஜெயிக்க முடியும் சரணடைந்தார் என்பது வரலாறு. அது மட்டுமல்ல, அவர் தோற்றது மட்டும் அந்த நிலலாயை அவர் கைது செய்தார். கைது செய்யப்பட்டது மட்டுமல்ல, அதற்கு அடையாளமாக இன்று வரை குளச்சலிலே அவருக்கு நினைவு தூண் இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இன்னும் அவருடைய நினைவிடத்தில் இன்று வரை அவருடைய பயன்படுத்திய வாள் போன்றவைகள் அவருடைய குடும்பத்தார் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு பிறகு வந்த, அதாவது நம்ம வந்த பிள்ளைமார்கள் சுத்தமாக நாடார்களுடைய வரலாறை அழித்து விட்டார்கள், மறைத்து விட்டார்கள் என்ற காரணத்தினால் அதை வெளியே வரணும். அரசாங்கமும் அதற்காக ஒரு முயற்சி எடுக்கவில்லை என்று கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு நாடார் பேரவையின் சார்பாக கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்பாக அவருடைய வரலாறை தட்டி எடுத்து நாங்கள் தொடர்ச்சியாக சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்திய பிறகுதான் இன்று அரசியல்வாதிகளும் இன்னும் மற்ற தலைவர்களும் அவருடைய குடும்பத்தை எனக்கு வரை எல்லோரும் அங்கு வருகிறார்கள், வணக்கம் வைக்கிறார்கள், அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறார். இதே போன்று நம்முடைய பொன் விஸ்வநாதன் அவர்கள் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக குணாளன் நாடார் அவர்களுக்கு அவர்கள் அஞ்சலி செலுத்தி வரார்கள், அவருடைய புகழ் பாடுகிறார்கள். இன்னும் ஏன் அங்கே இருக்க நாடார் சமுதாய மக்கள் மட்டும் அத்தனை சமுதாய மக்களை வரவழைத்து அவர் செய்யும் காரணம் இந்த 4 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கேயும் அதாவது எதிர்கட்சி தலைவர், ஏன் அதற்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நான் கடந்த ஆண்டு சொன்னபோது அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களும், ஏன் இது அந்த பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்களும் அத்தனை பேர் வந்தார்கள், அஞ்சலி செலுத்தினார்கள். இதை எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், மூவரும் ஒன்றாக இணைந்து போரிட்டார்கள், ஒன்றாக அவர்கள் வெற்றி பெற்றார்கள், ஒன்றாக அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள், ஒன்றாக தூக்கிடப்பட்டார்கள். ஆனால் இவருடைய வரலாறு மறைக்கப்பட்டிருக்கும் காரணத்தினால் இதில் நம்முடைய அருமை சகோதரர் பொன் விஸ்வநாதன் அவர்கள் அருமையான ஒரு முயற்சி எடுத்திருக்கிறார். முயற்சி எடுத்தே பற்றமில்லை, இது எங்களுடைய கோரிக்கை என்ன, எவ்வாறு தீரன் சின்னமலைக்கு அவர்கள் சிலை வைத்தது போல ஓடானில் எவ்வாறு அவருக்கு சென்று அஞ்சலி செலுத்துவது போல இவர்களுக்கும் அந்த அஞ்சலி செலுத்த வேண்டும். குறிப்பாக kunaalannadar அவர்களுடைய சரித்திரம் மறைத்து விடக்கூடாது, மறைக்க விடக்கூடாது என்பதனை எங்களுடைய ஆசை. இதற்காக இன்று நாம் ஏற்கனவே பலமுறை அனந்த பத்மநாபனுடைய சரித்திரத்தை வெளியெடுக்க வேண்டும் என்று பலமுறை பல கோரிக்கைகளை, அறிக்கைகளை தமிழக அரசுக்கு நாங்கள் சமர்ப்பித்திருக்கிறோம். என்றும் அதில் எந்த விதமான ஒரு முன்னேற்றம் இல்லை என்பதை நாம் அறிவோம். ஏனென்றால் அதே போன்று முன்பு பார்த்தீங்கன்னா நம்முடைய நார்சன் நேசமணி அவர்களோடு இணைந்து தாணுலிங்க nadar அவர்கள், குஞ்ஞ nadar அவர்கள், இவர்களெல்லாம் குமரியானது தமிழ்நாட்டோடு இணைக்க வேண்டும் என்பதற்கு பாடுபட்டார்கள். அவர்களுடைய வரலாறு மறைக்கப்பட்டு விட்டது. கிட்டத்தட்ட அவர்கள் எங்களை போன்ற சிலருக்குத்தான் தெரியும், பேப்பரிலும் புஸ்தகங்கள் இருக்கிறதே ஒழிய அரசாங்கத்தில் எதுவுமே இல்லை என்ற நிலை இருக்கு. இந்த நிலைதான் நம்முடைய குணாளன் நாடாருக்கு வந்துவிடக்கூடாது. அவரும் போராட்டவர், போராடியவர், ஜெயித்தவர், உயிரிழந்தவர். அதே காரணத்திற்காக அரசாங்கம் உடனடியாக முடிவெடுக்க வேண்டும். முடிவெடுத்து அவர்களுக்கும் அங்கே, அதாவது சென்னையில் இல்லை என்றாலும் அவர் பிறந்த பூமியிலே அவருக்கு நினைவு மண்டபம், மணிமண்டபம் கட்ட வேண்டும், அவருக்கு சிலை வைக்க வேண்டும், அரசாங்கமும் அரசு விழாக எடுக்க வேண்டும் என்பதுதான் perunthalaivar மக்கள் கட்சி சார்பாகவும் அருமை சகோதரர் பொன் விஸ்வநாதன் சார்பாகவும் அவருடைய இயக்கத்தின் சார்பாகவும் நாங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கு அத்தனை ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தை சார்பாகவும், ஏன் சுதந்திரத்துக்காக, இந்திய நாட்டின் சுதந்திரத்துக்கு, இந்திய நாட்டினுடைய வெள்ளைக்காரர்களை ஒழிக்க வேண்டும் பாடுபட்ட அவர்கள் அத்தனை சமுதாயத்தின் சார்பத்தை மக்கள் சார்பாக எங்களுடைய கோரிக்கையை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்று. இந்த நிகழ்வானது நம்முடைய அருமை சகோதரர் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் 4 மாதம் தன்னுடைய வேலையை மறந்து, மனைவி மக்களை மறந்து, ஏன் உண்பதையும் மறந்து இதற்காக உழைத்து அது மிகப்பெரிய விழாவாக எடுத்து வருகிறார். இதில் அந்த பகுதியில் இருக்க மக்கள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். ஏன் அந்த பகுதி மக்களை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்க சமுதாய சொந்தங்கள் எல்லோரும் அங்கு கலந்து கொள்ள வேண்டும். அவருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும். அஞ்சலி செலுத்தி அவரை பெருமைப்படுத்துவது மட்டுமல்ல, அவருடைய சகோதரர் அவருடைய பொன் விஸ்வநாதனுடைய முயற்சிக்கு நாமும் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஆகையால் அந்த நாளில் அனைவரும் செல்க, சென்று அவர் அங்கே நிறைந்த நம்முடைய வீராதி வீரன் என்று போற்றப்பட்ட குணாளன் அவருக்கு அவர் அஞ்சலி செலுத்த வேண்டும், அவருக்கு வீர வணக்கம் செலுத்த வேண்டும் என்று சமுதாய சொந்தங்கள் அத்தனை பேரும் நான் நிறைந்த மனதோடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.